இதுல வர்ற ஆம்புலன்ஸ் இல்ல சார், டவுன்ல நாங்க எடுக்கிறது இல்ல, பைபாஸ்ல அடிபட்டா நாங்க எடுப்போம். யாராவது சொல்றாங்களா? எங்க விழுந்து எவன் இடிச்சாலும் இடி இடிதான் சார். நான் கரெக்டா தானே போறேன் அப்படின்னாக்கா நாம கரெக்டா தான் போறோம். பக்கத்துல போறவன் கரெக்டா போகலாம், என்ன பண்றது? அவன் இடிச்சாலும் விழுந்து அடிதான் அடிதான். பிப்டி பர்சன்ட் நம்மளுக்கு. நீங்க எதனா போங்க, ரோட்ல போய் நடந்து போங்க, டூ வீலர் போங்க, பஸ்ல போங்க, எப்படி வேணாலும் போங்க. இன்னொருத்தர் தப்பு பண்ணாலும் இடிச்சுக்கிட்டாக்கா ரெண்டு பேருக்குமே தான் பாதிப்பு. அதனால எப்பவுமே இந்த பயணம் வந்து ஒரு பாதுகாப்பான பயணம். அதுக்கு என்ன பிளான் பண்றோம்? நாளைக்கு நம்ம குடும்பத்துக்கு என்ன பிளான் பண்றோம்? படிக்கிறோம், படிச்ச நாளைக்கு வேலைக்கு போகணும்னு பிளான் பண்றோம். அதே போல ரோட்ல டிராவல் பண்ணும்போது நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் பிளான் பண்ணாக்கா நிச்சயம் இந்த ஹெல்மெட்டை போடணும். எப்படா போறதுக்கா ஓகே வண்டி ஓட்டிட்டு போறேன், நாற்பது ஐம்பது அறுபது அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு மேல போன பிறகு ஹெல்மெட் போட்டுக்கிறேன், தப்பு. ஏறி வண்டியில உட்காருறீங்க, அந்த சாவியை போடுறீங்க, அடுத்து ஹெல்மெட்டை போடுறீங்க, அந்த ஸ்டாப் சின்ன கரெக்டா பொருந்தி இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எடுத்து அப்படி போட்டு போவாங்க, அப்படியே போவான். இடிச்ச உடனே இது போய் தனியா ஊதுறோம். அந்த ஸ்டாப் வந்து கரெக்டா சின்ன பொருந்துடும், டைட்டா கரெக்டா என்ன லெவலில் விழுதோ அதை பொருந்திடணும். ஓட்டாதான் பலன். எப்படி நீ படிக்கும் போது ஆனுவல் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்தாதான் அதனுடைய பலன். நான் குவார்டர்லி பாஸ் பண்ணிட்டேன், ஹாஃப் இயர்லி பாஸ் பண்ணிட்டேன், ஆனுவல் எக்ஸாம் போல அப்படின்னாக்கா எப்படி பலன் இல்லாம போயிடுதோ அதே போல அதனுடைய பலன் எப்ப கிடைக்குது போறோம் நமக்கு? கண்டிப்பா ஹெல்மெட்டை போடணும், அந்த ஸ்டாப் சின்ன பொருந்திடணும், அதுதான் யூஸ். இப்படி போட்டா அது நோ யூஸ், கீழே விழுந்துரும். புரியுதுங்களா? போட்டு எல்லாம் ரெடி பண்ண பிறகுதான் அந்த சாவியை திருப்புறோம், வண்டியை ஸ்டார்ட் பண்றோம், கீரை போடுறோம், மூவ் பண்றோம் வண்டியை. ஓகே, லைசன்ஸ் எடுத்து தான் வண்டி ஓட்டணும், லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டக்கூடாது. இது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் பண்றதுன்னா, அப்பா வண்டி கொடுப்பா, அண்ணா வண்டி கொடுக்கா, ஓட்டுறா பாரு என் பையன் சும்மா கிங்கு மாதிரி ஓட்டுறானோ, பையனை பார்த்தா ஏழு வயசு தான் இருக்கும். அதை நம்ம சாதனையா நினைப்போம். இடிச்சுக்கிட்ட பிறகு அதுதான் வேதனை ஆயிடும். அதனால தயவு செய்து சொல்றேன், நீங்க உங்களுக்கு பசங்களுக்கு கொடுத்தாலும் சரி, மாப்பிள வண்டி விடு, இந்த கடை சீமாட்டி வரைக்கும் போட்டு வந்துடுறேன், மஞ்சள் வரைக்கும் போய் வந்துடுறேன், செப்பல் வரைக்கும் போறேன்னு கேட்பான். அவனுக்கு லைசன்ஸ் இருக்காது. நாமளும் வண்டி கொடுத்துருவோம். நம்ம பக்கம் நம்ம கூட ஒர்க் பண்ற ஸ்டாஃப் வண்டி கொடுப்போம். போலீஸ் மாட்டிக்கு வாங்கி வந்து ஐயாயிரம் ரூபாய் ஃபைன், லைசன்ஸ் எல்லாம் வண்டி ஓட்டினாக்கா ஓட்ட சொல்லி கொடுத்தா இருப்பார், அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் ஃபைன். எதுக்கு அந்த ஃபைன் நம்ம கட்டணும் தேவையில்லாம கவர்மெண்ட்டுக்கு? அப்ப கொடுக்கும்போது என்ன பண்ணலாம், வச்சு ரெண்டா பத்து ரூபா ஆட்டோ பிடிச்சி போயிடு, லைசன்ஸ் தான் காலையில் வண்டி தரேன், சேஃப்டி, ஆக்சிடென்ட் ஆனாலும் சேஃப்டி. அதனால தயவு செய்து லைசன்ஸ் இல்லாதவங்களுக்கு வண்டியை கொடுக்காதீங்க. லைசன்ஸ் எடுக்காம நீங்களும் வண்டி ஓட்டாதீங்க. தயவு செய்து ஹெல்மெட்டை போடுங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே ஷோரூம்காரங்க தான். வண்டியை கொடுக்கும் போது நீங்க போட்டு கொடுத்துறீங்க. எட்டு வருஷம் பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் நல்லா எங்கடா இன்சூரன்ஸ் அப்படின்னா நம்மள திரும்பி வைப்போம். அப்படின்னா அது இல்லாததே தெரியும். மழை கூட.